சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் 63 நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, அடியார் பெருமக்களது திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 43வது திருப்பதிகம் திருவார்த்தையில் 6வது பாடலை சிந்திப்பதற்கு சிவனருள் கூட்டியுள்ளது. தெரிந்த அளவில் பெரும்பற்ற புலியூரானை பேசி மகிழ்வோம் சிவ அன்பர்களே. திருச்சிற்றம்பலம். வேவ திரிபுரம் செற்ற வில்லி வேடுவ நாய் கடி நாய்கள் சூழ ஏவல் செயல் செய்யும் தேவர் முன்னே எம்பெருமான் தான் இயங்கு காட்டில் ஏ உண்ட பன்றிக்கு இறங்கி ஈசன் எந்தை பெருந்துறை ஆதி என்று கேவலம் கேழலாய் பால் கொடுத்த கிடப்பரிவார் எம்பிரானவாரே. கேவலம் கேழலாய் பால் கொடுத்த கிடப்பரிவார் எம்பிரான் ஆவாரே, எம்பிரானாவாரே. திருச்சிற்றம்பலம். சுவாமி மாணிக்க வாசக பெருந்தகையார் இங்கே திருவிளையாடல் புராணத்தில் என்னென்ன புராணத்தில் வந்ததோ அதையெல்லாம் இந்த திருவார்த்தையில் நமக்கு அருள் செய்கிறார். வேவ திரிபுரம் செற்ற வில்லி வேடுவனாய் காட்டில் நாய்கள் சூழங்கிறார். அதாவது மிக பெரிய, மிக, அதாவது முப்புறங்கள் ரொம்ப பெருசு, அதையே தன்னுடைய சிரிப்பினால் அழித்த சிவபெருமான் மிக அற்பமாகிய பன்றிக்கு இறங்கி பால் கொடுத்த தன்மையை அறிய வேண்டும் என்றார். நம்மெல்லாம் இந்த திருவிளையாடல் புராணத்துல சுவாமி கருணையாளன் என்பதை பன்னி நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அது என்ன சாப்பிடும், எப்படி இருக்குங்கிறது. அப்படிப்பட்ட பன்றியினுடைய குணம் என்னங்கிறது தெரியும். ஸோ அப்படிப்பட்ட பன்றிக்கு பெருமான், ரொம்ப அற்பமாகிய பன்றிக்கு பெருமான் இறங்கி அவர் பால் கொடுத்த தன்மையை நம்மளுடைய அடியார்கள் எல்லாம் அறிய வேண்டும் அப்படின்னு அங்க சுவாமி அருளுகிறார். கிடப்பு அறிதலாவது எல்லா உயிர்களுக்கும் அருளுவான் சிவபெருமான் என்று நாம் எல்லாம் அறிய வேண்டும் அப்படிங்கிறாரு. பன்றிக்குட்டிக்கு தாயாய் பால் அருந்திய வரலாறு நமக்கு முன்னாடியே சுவாமி அந்த சொல்லியிருக்கிறாரு. கீர்த்தி திரு அகவல்ல வந்து போற்றி திரு அகவல்ல வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்கிறார் சுவாமி. அதையே இங்க வந்து சுட்டி காட்டுகிறார். வேடனாய் காட்டில் இயக்கியது. ரெண்டு பேருக்காக சுவாமி வந்து காட்டுக்கு போறாரு. ஒரு இடத்துல அந்த பன்றிக்கு பால் கொடுக்கிறாரு, இன்னொரு இடத்துல பன்றியை வந்து அவரே வதம் செய்கிறார். அது என்ன அப்படின்னா, அர்ஜுனனுக்காக அப்பொழுது பன்றியை கொன்றவர் நம்மளுடைய சிவபெருமான். இப்பொழுது பன்றிக்குட்டிக்கு இறங்கினான் என்றபடி. எனவே இங்கு வந்து என்ன எதை வந்து குறிக்கும்னா, காட்டையும் பன்றியையும் முன்னணையவை போல ஒன்றுபட கூறியது இனம் பற்றி நாம் எல்லாம் அறிய வேண்டும் அப்படிங்கிறாரு. ஆக சுருக்கமா என்ன சொல்றார் சுவாமின்னா, இறைவன் வந்து எல்லா உயிர்களுக்கும் உதவுபவன் என்பது கூறப்பட்டது. அண்ட சராச்சரங்கள், அதாவது பெருமான் வந்து புல் பூண்டுல இருந்து இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்திற்கும் அவரே காரணம், அவர்தான் முதல் வித்து அப்படின்னு சுவாமி வந்து நமக்கு வந்து அருளுகிறார். இதுல ரெண்டு வரலாறு நம்ம சுருக்கமா சிந்திக்க வேணும். இதுல சுருக்கமா வரலாறு சிந்திச்சோம்னா, முப்புறம் தீயில் வெந்து ஒழிய அழித்த வில்லை உடையவனும் சிவபெருமான், ஆண்டவனும் எந்தையும் ஆகிய திருப்பெருந்துறை முதல்வன் பணியை செய்யும் தேவர்களது முன்னிலையில் கடிக்கின்ற நாய்கள் சூழ்ந்து வர அவர் தானே வேடனாகிச் சென்ற காட்டிலே அம்பு தைத்து இறந்த பன்றிக்கு திருவுள்ளம் இறங்கி அக்காலத்தில் அற்பமாகிய தாய்ப்பன்றியாகி அதன் குட்டிகளுக்கு பால் கொடுத்த திருவுள்ள பாங்கை அறிய வல்லவர்கள் எமக்கு தலைவர் ஆவார்கள் அப்படின்னு இந்த பாட்டில் வந்து சொல்றாரு சுவாமி. வந்து திருவிளையாடல் புராணம், அதுல 45வது புராணம் என்று நினைக்கிறேன் அடியேன். அது ஒரு அழகான ஒரு வரலாறு. காட்டுல போயிட்டு, அதாவது சிவபெருமானாருடைய அருளினால காட்டுல வந்து பன்றிக்குட்டிகள் ஈன்ற ஒரு தாய் பன்றி அம்புபட்டு இறந்து விடுகிறது. அம்புப்பட்டு இறந்த அந்த தாய் சிவபெருமானாரிடத்திலே வேண்டுகிறது. அந்த வேண்டுதலுக்கு இசைந்த சிவபெருமான் அந்த குட்டிகளை காப்பாற்றி தாயாக அவரே தாய் பன்றியாக மாறி அந்த குட்டிகளுக்கு பாலூட்டி குட்டிகளை அவர் கொடுத்த பால்னால ஞானசம்பந்தருக்கு எப்படி வந்தது அறிவுங்கிறது தெரியும். அந்த மாதிரி சிவபெருமானே ஒரு பன்றிக்குட்டியா இறங்கி பால் கொடுக்கிறாருன்னா அவர்களெல்லாம் எப்படிப்பட்டவர்கள், எவ்வளவு அருள் பெற்றிருக்க வேண்டும் ஒரு பிறப்பில. ஏதோ சாபத்தினால இவர்கள் வந்து இப்படி இருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் முத்தியையும் கொடுத்து நல்ல வாழ்வையும் கொடுத்து சிவபெருமான் அவர்களுக்கு அந்த பன்றியாக மாறி தன்னுடைய அருளை வழங்கினார் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய பொருள். அதே மாதிரி பாசுபத அஸ்திரம் வேண்டி அர்ஜுனன் வந்து மகாபாரதத்தில் இந்த கதை வரும். பாசுபத அஸ்திரத்திற்காக கடுமையான தவம் புரிவான். அப்படி கடுமையான தவம் புரியும் பொழுது மூகாசூரன் என்ற அரக்கன் பன்றி உருவம் தாங்கி சிவபெருமானை நோக்கி தவம் செய்கின்ற இந்த அர்ஜுனனை கொல்வதற்காக பாய்வான். அப்ப கடி நாய்கள் சூழ ஒரு வேடனாக அங்கே உமாதேவியும் இவரும் அங்கே சென்று அந்த மூகாசுரன் என்ற பன்றியை தன்னுடைய அம்பால் அழித்து அர்ஜுனனுக்கு பாசுபதம் அளித்த வரலாறு. அது பெரிய வரலாறு, ரொம்ப நேரம் பேசலாம். ஆனா இது சுருக்கமாக நாம் அடியார் பெருமக்களோடு பெருமானாருடைய புகழை பேசுகின்றோம். அதனால எல்லாமே ரொம்ப சுருக்கமாகவே சொல்லிக்கிட்டு வரேன். அந்த அளவுக்கு பெருமான் எனக்கு இன்னும் அறிவையும் கொடுக்கவில்லை. ஆகையினாலே பெரும்பற்ற புலியூரானை பேசி மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு சிறு சிந்தனைக்குள் நாம் எல்லாம் இந்த வரலாறை, பெருமானாருடைய அருள் திறத்தையும் அவருடைய வீரச் செயல்களையும் நாம் பேசி மகிழ்ந்து கொண்டு வருகிறோம். அப்படி பெருமானுக்கு பாசுபதம் அளித்த பெருமான் அர்ஜுனனுக்கு, அதுவும் ஒரு வரலாறு. ஆக உயிர்கள் எப்படிப்பட்ட உயிர்களாக இருந்தாலும் அனைத்து உயிர்களுக்கும் பெருமான் அருள் செய்வார், அதில் ஐயமில்லை என்பதுதான் இந்த பாடலுடைய கருத்து. எவ்வளவு கீழ்மையாக இருந்தாலும் அருள் செய்வார், எவ்வளவு மேன்மையாக இருந்தாலும் அருள் செய்வார் என்ற அளவில் இந்த பாடலை நிறைவு செய்கிறேன். ஆக பெருமானாருடைய புகழை நாம் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொண்டோமேயானால் மாணிக்க வாசகர் நம்மை தலைவர் என்கிறார். கடவுளே சிவசிவா. அப்ப அடியார்களை எந்த அளவுக்கு மாணிக்க வாசக பெருந்தகையார் போற்றுகிறார் என்பதை இங்கே நாம் எல்லாம் உணர்ந்து அடியார்களுக்கு அன்பு செய்து அடியார்களுக்கு தேவையானவற்றை உதவிகளையும் நம்மால் முடிந்ததை செய்து அடியார்கள் எல்லாம் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற கருத்தோடு இந்த பாடலை நிறைவு செய்கிறேன். பெரும்பற்ற புலியூரானே பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. இன்பமே என்னாலும் துன்பமில்லை. சிவா. திருச்சிற்றம்பலம்.